சுதந்திர போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவாவிற்கு மணிமண்டபம் அமைக்க முதல்வர் நடவடிக்கை எடுப்பார். திண்டுக்கல் துரைராஜ் நகர் இல்லத்தில் அமைச்சர் உறுதி. வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக மாநில துணை பொதுச் செயலாளருமான ஐ. பெரியசாமி அவர்களிடம் திண்டுக்கல் துரைராஜ் நகர் இல்லத்தில் ஆத்தூர் தொகுதி மக்கள் கோரிக்கை மனுக்களை கொடுத்து தீர்வு பெற்றனர். அப்போது வத்தலக்குண்டுவைச் சேர்ந்த தியாகி சுப்பிரமணிய சிவா நற்பணி நலச்சங்க துணை செயலாளரும் வத்தலக்குண்டு ஒன்றிய மதிமுக ஒன்றிய செயலாளருமான மருது ஆறுமுகம் தலைமையில் சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் சுதந்திர போராட்ட தலைவர் தியாகி வ.உ. சிதம்பரனார், மகாகவி பாரதி ஆகியோருடன் இணைந்து சுதந்திர போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு வத்தலக்குண்டுவில் அவரது புகழ் உலகிற்கு தெரியும் வண்ணம் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் வத்தலக்குண்டு பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதோடு வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் மணிமண்டபம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதோடு வத்தலக்குண்டு புறவழிச்சாலையில் மணிமண்டபம் அமையும் என்றார். தியாகி சுப்பிரமணிய சிவா நற்பணி நலச்சங்கத்தினர் அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களுக்கு மனதார நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் போது தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் நடராஜன், கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் சத்தியமூர்த்தி, அமைச்சரின் உதவியாளர் ஹரிஹரன், சட்டமன்ற உறுப்பினர் முகாம் அலுவலக அலுவலர் வடிவேல் முருகன், திமுக நிர்வாகி அம்பை ரவி, அகரம் பேரூராட்சி மன்ற தலைவர்கள் நந்தகோபால், ரேகா ஐயப்பன், ஸ்ரீராமபுரம் சகிலா ராஜா, மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் பொன்முருகன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் பாறைப்பட்டி வாஞ்சிநாதன், மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர்கள் கும்மம்பட்டி விவேகானந்தன், பஞ்சம்பட்டி மணி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் கேசிப்பட்டி ஐயப்பன், பண்ணைப்பட்டி அருண், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் புதுக்கோட்டை ரமேஷ், திண்டுக்கல் மாவட்ட உறுப்பினர்கள் மார்த்தாண்டன், நெல்லை சுபாஷ், ஆனந்த், நகர திமுக நிர்வாகிகள் நந்தி நடராஜன், நரசிங்கம், வீரபாண்டி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.